பத்து ரூபா மந்திரி பத்தி சொல்றாரு. பத்து ரூபா மந்திரி யாருங்க? பத்து ரூபாய்க்கு மரியாதையே இல்லாத இருந்தது. இப்ப பத்து ரூபாய்க்கு மரியாதை கொடுத்த மந்திரி யாரு? ஆ, முன்னாள் மந்திரி செந்தில். இப்ப மந்திரி இல்லை, அவர் முன்னாள் மந்திரி செந்தில் பாலாஜி. அவரு இலாக்காவில் இருக்கின்ற பொழுது அவர் டிபார்ட்மெண்ட்ல தான் இந்த கலால்லாம் வருது. அதில் வந்து பிராந்தி கடை அறுபது ஆறாயிரம் கடை இருக்குது. tamil nadu முழுவதும் ஆறாயிரம் கடை இருக்குது. ஆறாயிரம் கடையில் மது விற்பனை செய்கிறாங்க. அதில் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி மது பாட்டில் விற்கிது. அந்த ஒன்றரை கோடியில் பத்து ரூபா அதிகமாக கொடுத்து அவர் வாங்குறாங்க. அது மேலிடத்துக்கு போகுதுன்னு அங்கே இருக்கிற விற்பனையாளர் சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்கணும், ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபானா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி, மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு, நாலு வருஷத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி. இந்த பத்து ரூபா அதிகமாகி கொள்ளையெடுத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம்.